சரி, அவ அங்க இருந்து கொண்டு உங்களை எல்லாரையும் பார்த்து கொண்டிருப்பா தானே. இப்ப நீங்க இனி கண் கலங்கினா அவ இல்ல கவலைப்படுவா.
இருந்து புலம்பு கொண்டே இருப்பேன்.
ஓரளவு கூட பட்டாதான் ஒரு நாளைக்கு 500 ரூபாவது எடுக்கலாம், இல்லாட்டிக்குன்னு ஒரு 200 ரூபா தான். இப்ப நீ பகல் என்ன சாப்பிட்டு நீங்க?
பகல் அம்மா மாப்பிரட்
என்னம்மா?
கடலாம்.
ஏன் பண்ணி சோறு சமைக்க இல்லையே?
இல்லை.
ஏ கடைசி சண்டை நேரம் தான் அண்ணா இல்லையா, இல்ல அதுக்கு முதல்ல இல்லையா?
தலைவர்
உங்களுடைய அண்ணாக்கு என்ன?
உங்க.
வணக்கம், welcome to JT view. இன்றைக்கு வந்து நாங்க யாழ்ப்பாணத்துல பலாலியில நிக்கிறோம். இங்க வந்து ஒரு அக்காவை தான் சந்திக்க வந்தோம் நாங்க. அந்த அக்காவை ஏன் சந்திக்க வந்தோம், அந்த அக்காட்ட என்னத்துக்காக வந்தோம், இன்றைக்கு தீபாவோட நோக்கம் என்னன்றதை வாங்க அந்த அக்காவோட நேரா கதைச்சே கேட்போம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அக்காவோட பேர் என்ன?
மேரியான் சகாயராணி. அந்த நாளுக்கு மேரியான் சகாயராணி.
ரொம்ப பெரிய பேரா இருக்கு, சோட்டா என்னன்னு சொல்லுவாங்க.
கூடுதலாக இந்த பொம்மை ரெண்டா தான் பட்டை பெருதுன்னா தான் விளாங்கும், இல்லாட்டி சாலினி.
ஓகே. அக்கா நீங்க வீட்டு எத்தனை பேர்?
நாங்கள் 3 பேர்,
3 பேரா? நீங்களும்
மகளும் தம்பி.
தம்பியும். உங்களோட கணவர் இல்ல. என்ன நடந்தது?
என்ன நடந்தாலும் தெரிய விட்டுட்டு போட்டாரு. வேறு கல்யாணம் கட்டினு தான் கதை வந்தது. நாங்கள் எதுக்கு பெருசாக இது
சரி, அப்ப அவர் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப இப்ப இந்த குடும்பத்தை நீங்க தான் பாத்துக்கொள்றீங்க. இப்ப நீங்களும்
தம்பிங்க
தம்பியும் இருக்கிறீங்க. தம்பி எத்தனை ஆண்டு ஸ்கூல் போறாரா?
அஞ்சாம் ஆண்டு
5ஆம் ஆண்டு படிக்கிறாரா? மற்ற இன்னொரு ஆளுக்கு என்ன நடந்தது?
அவன் இந்த கிலோமீட்டர் செத்து
மகளுக்கு ஆக்சிடென்ட் பட்டு இறந்துட்டா. அது இப்ப கனகாலமா இல்ல இப்பதானா?
இல்லை, இப்போ போன கார்த்திகை ஒரு 3 மாதமாக இந்த மாதம்.
இப்பதான் இறந்தவங்க கிட்டத்துல. என்ன நடந்தது?
நம்ம பள்ளிக்கூடம் போனதுல அச்சிலம் போட்டதா பிறகு மண்டையில் இந்த நரம்புல பிரச்சனைன்னு சொல்லி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்
திடீர்னு எல்லாம் வந்து இதாக்கிட்டாங்க. இப்ப ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கலையே என்ன நடந்தது?
அவ காலுக்கு தானே எச்சி எடுத்தேன், தலை பார்க்கல. பிறகு அந்த மயங்கி கொண்டு போகிற தன்மையை தான் கொண்டு போய் 5 கிளினிக்கு போட்டு போனாங்க. நரம்புல பிரச்சனை 5 கிளினிக்கு போ அந்த வாக்கு இந்த கோமா நிலையாக்கின பிறகு கொண்டு போய் செல்லி பிள்ளையில மருத்துவ செல்லி பிள்ளைலாம் பெரிய ஹாஸ்பிட்டல்.
இப்ப
கார்த்திகை 18 மோசம் போனாங்க.
இறந்து 3 மாதம் ஆச்சு.
இந்த மாதத்துல 3 மாதம்
இப்ப 2 பேரையும் நீங்க தான் பாத்தீங்க. இப்ப நீங்க இப்ப அன்றாட தேவைக்கெல்லாம் என்ன செய்வீங்க?
தெரிக்கத்தான் செய்கிறாங்க.
தெரிக்கிறேன்டா அது என்ன அப்ப அப்படின்னா என்ன செய்வாங்க?
வலையில மீன் தட்டுறது, இல்லாட்டி தோட்ட வேலை இங்கே ஒன்று இல்லாட்டி தோட்ட வேலைக்கு போய் வெங்காயம் பிடுங்குறது, வெட்டுறது, பச்சை மிளகாய் பிடுங்குறது.
இது கடற்கரை சைட்டுன்றனால இதுக்குள்ள அந்த மரக்கறி அந்த இது வராது என்ன?
பின்னதான் போகணும். அப்ப இங்க வீட்டுக்குள்ள வேலை ஏதாவது செய்யறது, வருமானம் வரக்கூடிய என்ன வேலை செய்யலாம் இங்க?
வீட்டுக்குள்ள வருமானம் வரல, கோழிகள் எல்லாம் வளர்க்குறோம். நாங்கள் நான் தோட்டம் செய்தேன். நான் மகள் செய்த எல்லாம் விட்டார். தண்ணியில் போய் கஷ்டப்பட்ட இந்த படிப்பு ஒன்று தான் எனக்கு மண்டையில் ஏறையில்லை. அந்த நேரமே நாங்கள் அரியா பருவத்திலிருந்தே ஓலை இழுத்து திருவினி தாங்க அந்த சீவியா அம்மா சின்னலேயே எனக்கு மோசம் போட்டு, அப்பா பெஞ்சு வந்த மோசம் போட்டு படிப்பை விட்ட காரணம் இதுதான். 5 ஆக்கள் அக்காக்கள் அரிசி விட்டா நான் அரிக்கிறது இருந்து அரிசி தான் நாங்கள் ஒரு கொத்து அரிசி விரிச்சா 10 ரூபா,
அப்பவே ஆரம்பத்திலேயே.
வரத்து கொடுக்க 15 ரூபாய் தருவேன் அந்த நேரம் வன்னியில். அப்படித்தான் நாங்கள் அதால எனக்கு அந்த இதில் நான் படிப்பிச்சு எடுக்கணும்னு எனக்கு எழுத வாசிக்க தெரியும். இல்லாத சொன்னேன்னா நான் படிக்கவே இல்லை. பள்ளிக்கூடம் 3ஆம் ஆண்டு போனேனோ தெரியாது. அதோட எங்க இந்த வாழ்க்கை இப்படியா போச்சு.
அப்ப நீங்க வன்னியில இருந்த நீங்களா?
அந்த நேரம் 90ஆம் ஆண்டு இங்கேருந்து இடம்பெயர்ந்து போய் பொருகண்டியில இருந்து கொஞ்ச காலம் 96 இந்த பிரச்சனை தொடங்கி யாழ்ப்பாணம்.
எவ்வளவு காலமா வன்னியில இருந்த நீங்க?
அதோட அம்மாவுக்கு அண்ணா இயக்கத்துல இருந்து வந்தோம். அதோட அப்படியே கூட்டி கொண்டு போய் அங்கே முட்டுடாவா இயக்கத்தோட நம்ம அங்கே அரிசி உரிச்சு தான் எங்களை பார்த்து வளர்த்து விட்டோம்.
உங்களோட அண்ணா இயக்கத்துல இருந்தவர். இப்ப அவர் எங்க?
அது
வீரஜா அடைஞ்சிட்டாரா?
சுனாமி இதுக்கெல்லாம் அங்கே தான் இல்லை. அப்போ இயக்கத்தோட தையல் வளைய கொண்டு அதை விட மாட்டேங்க. வேண்ட 3 வருஷம் 4 வருஷம் வரைக்கும் வந்து தான் அந்த போன் நிரப்பி தான் நாங்கள் வேலை கெடுப்போம். அது முடிவு மட்டும் நல்லதோ கெட்டதோ இந்த ஒரு மாத லீவுக்குள்ள நல்லதோ கெட்டதோ நடந்தால் அதுக்கு லீவுக்கு மற்றும்படி கொண்டு கும்பிடாயின.
வச்சிருந்தா உங்களை தையல் எல்லாம் சொல்லி தந்தவர். நீங்க
எனக்கு வட்டி தந்தால் தைப்பேன். நான் வட்டி தந்தேன். ஆனால் வெட்ட தெரியாதோட நான் தைக்கிறேன். கையால் எல்லாம் தைப்பேன். தலைவனுக்கு சட்டியல் சாறு சட்டி இதெல்லாம் வட்டி எந்த அளவுக்கு தைப்பேன். பாலை பழி விட்டார்.
என்ன சாப்பிடுறீங்க அப்படி அடைஞ்சு அடைஞ்சு? இங்க வாங்க,
நான் அம்மா
இங்க வேற நான் அட வைக்காத ரொம்ப. இங்க திரும்ப மறுபடி என்ன வேற? உங்களுக்கு என்ன பேர்?
பிளாக்
டிலெக்ஷன். டிலெக்ஷன் எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
மஞ்சு
தரமா 5. எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
ஜாபலாலி பட காத்தாக படுங்க.
எந்த ஸ்கூல்?
ஜாபலாலி பட காத்தாக படுங்க.
அப்படியா? என்ன தெரியுமா உங்களுக்கு? ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இருப்பமே. எந்த ஸ்போர்ட்ஸ் செய்வீங்க? எந்த விளையாட்டு எல்லாம் செய்வீங்க?
ஃபுட்பால் செய்வேன்.
ஃபுட்பால் செய்வீங்களா?
ஓ.
உங்களுக்கு அன்றாட வருமானம் இல்லைன்னு சொல்றீங்க. எப்பயாவது திடீரென்று தான் வேலை போவேன்னு சொல்லுவீங்க. இப்ப வீட்டை இருந்து செய்யறேன்டா இது உண்மையாவே உப்பு காத்துடம். ஆனா விவசாயம் அப்படி அதுகளுக்குள்ள ஈடுபட இல்லாது.
அதுதானே பிரயோசனம் இல்லாமல் போடும்.
அது சரி, உண்மையா
அது அரைச்சது கோழியை நானும் நீ சொல்லிவிட, நீ வேற வளர்த்துற ஆளாக நான் ஒரு இடமே ஒழிக்க போயிடுவேன்.
இல்ல அது ஓகே. பிள்ளைகள் படிக்கணும் என்ன நீங்களும் சொல்றீங்க.
எனக்கு எனக்கு அதான் மிஸ் ஆசை.
இப்ப வன்னியில கனகா
நான் படிக்காத இந்த பிள்ளைகள் ஒரு அளவு படிக்கணும்னு தான் நான் அவவை பொத்தி பொத்தி நான் என்ன செய்ய இந்த கஷ்டத்தை நினைச்சு இந்த பிள்ளைகளை காட்டக்கூடாது சொல்லித்தான் வளர்க்குறேன். நான் படிக்காத நீங்கள் படித்தது கடவுளா பார்த்தா அவன் படி படி படியோ.
நல்லா படிப்பா பாபா.
சரி, அவ அங்க இருந்து கொண்டு உங்களை எல்லாரையும் பார்த்து கொண்டிருப்பா தானே. இப்ப நீங்க இனி கண் கலங்கினா அவ எல்லாம் கவலைப்படுவா.
இல்லாட்டி இருந்து புலம்பி கொண்டே இருப்பேன்.
சரி சரி, நீங்க யோசிக்காத. இப்ப நானெல்லாம் இருக்கிறேன் தானே. இப்ப நானும் உங்களுக்கு ஒரு மகள் மாதிரி, நீ அடிக்கடி எல்லாம் வந்துட்டு போ உங்களை பாக்குறதுக்கு. சரியா? நீங்க கவலைப்படாதீங்க, அதை நினைச்சு நீங்க அழாதீங்க, அழாதீங்க, அழாதீங்க. இப்ப நீங்க இப்ப இப்படி இருந்து கவலைப்பட்டு அழுதுட்டு இருந்தீங்கன்னா தம்பி யார் பாக்குறது?
அதான் நினைக்கிறேன். இவ்வளோ நான் படுக்கையில் கிடந்தா இந்த புள்ளி யார் பார்க்குறேன்? பூரா மனதை சேர்த்து இவ்வளோ வண்டியில இருந்து செட்டடிக்க கொண்டு வந்து
அப்ப அதான் அவர் யார்? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
கண்ணுக்கு
நீங்க இப்ப அப்படி இங்க பாருங்க, இப்ப இவங்களை பாக்கணும் தானே, தம்பிய பாக்கணும் இல்ல நீங்க. சரிங்க, வண்டி பிரச்சனையில எல்லாம் பொத்தி பாதுகாத்து கொண்டு வந்தீங்க. சரி, ஆனா இப்ப சரியம்மா, உங்களுக்கு
நான் அதை போகிறேன் தான் நான் இந்த மாதிரி அழுது போட்டு மன தேய்ச்சி கொண்டு இருக்கிறேன். இந்த புள்ளியை ஏதாவது ஒழுங்கா வளர்த்து படிச்சுட்டு
மகளுக்கு எத்தனை வயசு?
17 வயசு.
17 வயசு. நீங்க அதை யோசிக்காதீங்கன்னு சொல்ல இல்லாதம்மா, அப்படியுமே கவலை இருக்கும். ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு அங்க இருந்து காப்பாத்தி கொண்டு வந்தேன்னு சொல்றீங்க. ஆனா இப்ப நாங்க உங்களோட மகளை விட்டதுக்கு நாங்க தம்பியை நல்லா படிப்பிப்போம். தம்பியை நல்லா படிச்சு தம்பி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தா அது காரணம் தானே. நீங்க அதை தானே சொல்றீங்க. இப்ப நீங்களும் படிக்க இல்லை, அவரை நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு.
ம் ஓ
அதுக்கு நாங்க இனி முயற்சி செய்வோம். என்ன, தம்பிக்கு தேவையான எல்லாத்தையும் செய்வோம்.
அதான்
தம்பி நல்லா படிக்கட்டும், டியூஷன்களுக்கு பார்த்து விடுவோம், அங்கெல்லாம் போய் நல்லா
போகிற ரோண்டுக்கு நிற்கிறேன் போய் வரும். போனால் வந்தோனால் இதில் புத்தகத்தை வச்சுட்டு பூரா சப்பத்திரத்தை கொண்டு போகும்.
<laughs> விளையாட வேணாம்.
அப்படியாடாம போயிருந்தா இந்த கொரோனா மறைக்கிறேன் மிஸ். இல்லாங்க பிள்ளைகள் என்ன ஆர்வமோ அதை தாங்களே செய்யணும். நாங்கள் முடங்கி கிடந்த மாதிரி அது போல முடக்குறதுன்னு விட்டு விடுறதோ
இல்ல, அது மறிக்க கூடாது. எல்லா நேரமும் படிக்கவும் கூடாது. ஒரு கொஞ்சம் படிக்கணும், கொஞ்சம் விளையாடணும், கொஞ்சம் குழப்படி செய்யணும், அம்மா பேச்சு வாங்கணும், எல்லாம் செய்யணும். எல்லாத்தையும் தாண்டி தான் நாங்களும் வந்த நாங்க. என்ன
பேசுறதே இல்லை. நாங்கள் எதுக்கும் அடிக்கிறே இல்லை. தும்பு தட்டியை கொண்டு ஓடுவேன். புறம் பார்த்துட்டேன் குழப்படி செய்கிற வயசுலான குழப்படி செய்ய எங்களை போல திருந்துற வயதுக்கு திருந்துங்க. சிலம்பாட்டத்துக்கு கொடுத்தது விளையாட்டு போட்டி
எலெக்ஷன் ஹை ஜம்ப்ல வாங்கல, நான் எல்லாத்தையும் போட்டு அழகு பார்க்கிறேன். இங்க வேற
படிக்கிறது நானாச்சு போட்டி.
அச்சோ, இதெல்லாம் போட்டா கழுத்து தாங்க அது போல தெரியுது என் பிள்ளைக்கு.
இந்த இப்போ
ஆமாஜி
அந்த பேப்பர் கிடக்குது இங்கே சிலம்பாட்டு பேப்பர் அங்கே அலுமாரியில் வச்சபடியே கிடக்காங்க.
இருக்குது அந்த பேப்பர் அங்க இருக்குதா?
அங்கே கொண்டு அவ இந்தியா போட்டி நம்ம சரியான வச்சிருக்கிறேன் அந்த பேப்பர்.
அப்ப மித்திரம் பேப்பர்ல எல்லாம் வந்த நீங்க?
ம்.
இந்த குட்டி வயசுல மித்திரம் பேப்பர்ல எல்லாம் வந்த நீங்களா? மித்திரம் பேப்பர்ல வரைக்கும் எத்தனை வயசு உங்களுக்கு?
5 வயசு.
ஓராம் ஆண்டு. ஓராம் ஆண்டுல சிலம்பாட்டத்துக்கு போனீங்களே, இதுல ஒன்று தாரீங்களே எனக்கு?
ஓ ஓ
எதை தருவீங்களே எனக்கு?
கொண்டு கொடுத்துருங்க.
நாங்கள் இதை கொண்டு
இருந்தாலும்
அதே இதை கொண்டு போறது?
இருந்தாலும் கற்றுருங்க.
என்னங்க
இல்ல இருங்க, நீங்க என்னோட ஏன் நிக்கிறீங்க? ஸ்கூல்ல இருந்து டீச்சர் ஏதாவது சொல்ற மாதிரி. சரி சொல்லுங்க, எது எது கிடைச்சி? இது என்னது கிடைச்சிச்சு?
இது விளையாட்டு போட்டி.
இதெல்லாம் சிலம்பாட்டத்துக்கு.
ம்.
ஓ இந்த 3 தான் விளையாட்டு போட்டி. இந்த 3
நீளம் இதெல்லாம் முதலாம் மற்றது ரெண்டாவது
இல்லை 600 மீட்டர் ஓட்டத்தில் முதலாவது, 100 மீட்டரில் ரெண்டாவது, உயரத்தில் இருந்து.
இப்ப பிள்ளை நல்லா படிக்கும், பிள்ளை நல்லா விளையாட்டு எல்லாம் செய்யும். அப்ப அப்படியான ஒரு பிள்ளை.
ஒரு இருக்காங்க. ஒரு தடியை வைப்பான், அதை கடப்பான், இதை கடப்பான். நான் கத்துறாடு முத்தத்தில் கஞ்ச கூடாது, என்னால் புல்லும் தெருக்கல ஒரே பேச்சு. இந்த நீங்களாம் சும்மா கட்டி ஆடுற.
அப்ப இப்ப வருமானம் எல்லாம் நீங்க போற இதுல என்ன செய்வீங்க நீங்க அங்க போயிட்டு?
ம். மீன் தட்டுற விலை பிடிச்சி ஒன்று மீன் கலட்டுற.
மீன் தட்டுறதுண்டா கலட்டுறது, அந்த புடிச்சு இழுத்து கொண்டு வர
இந்த இது பெரிய விலை, இது இந்த திருக்க விலை மாதிரி, இந்த சூட விலை மாதிரி சின்ன இந்த சூட மீன் போடுற விலை. அதை பிடிச்சி கொண்டாவே கடல்லேருந்து கொண்டு வருவீங்க. நாங்கள் தட்டி அதை தெரிஞ்சு கொடுப்போங்க.
தெரிஞ்சு கொடுத்தா கிழமைக்கு ஒருக்கா தருவினம்.
50 கிலோ 10 கிலோ உண்டாலும் அதுக்கு ஏற்ற காசு தான். மண்ணெண்ணெய் காசு எல்லாம் கழுவி தான் எங்களுக்கும் கணக்கு போடணும்.
அப்படியா? அப்ப கிட்டத்தட்ட கிழமைக்கு எவ்வளவு வரும் உங்களுக்கான கிழமைக்கு ஒரு வருமானம்?
இப்போ மண்ணெண்ணெய் விஷயம்
கிழமைக்கு தான் தருவீனா? அது கிழமைக்கு எவ்வளவு வரும் உங்களுக்கு?
கிழமையில சில 2000 ரூபான்னு தருவீங்க, சில 1500 ரூபான்னு தருவீங்க. எல்லாம் கழிச்சு எங்களுக்கு செருப்பு காசு போட்டு தான் தருவீங்க.
அந்த 1500 2000 ரூபா வச்சுதான் இங்க தம்பியோட ஸ்கூல்.
அது வச்சு என்ன சிலாக்கும் போட்டு இவருக்கு சேர்த்து சேர்த்து உண்டியலுக்கு போட்டு விட்றாரு. இதுக்கு அந்த இடத்து பாட காசு இல்லைன்னா அப்புறம் அதில் தட்டி கொடுக்குறத.
ஏன் சொக்ஸுக்கு, ஏன் ஸ்கூல்ல சொக்ஸுக்கு காசு கொடுக்கணுமா?
ஓ அவியல்ல கூழ் பள்ளிக்கூடத்தால் ஒரு சோடியும் அவியல் பண்ணி தரணுமா நாங்கள் காசு 200 ரூபா காசு.
அது அது இப்போ
அப்ப அதுக்கு நாளைக்கு 250 ரூபா கொடுக்கணும். இப்ப நீ பகல் என்ன சாப்பிட்டு நீங்க?
பகல் அம்மா மாப்பிரட்டி
என்னம்மா?
கடலாமா
ஏன் அப்ப நீ சோறு சமைக்க இல்லையே?
இல்லை
ஒரே சொல்கிறேன்.
ஏ சோறு பிடிக்காது.
இல்லை.
அப்ப என்ன மா சாப்பாடு தான் பிடிக்குமே?
ஓ
ஏன் அப்படி மா சாப்பாடு தான் இருப்பா? நைட்டுக்கு மா சாப்பாடு தானே?
சிலது பான் பண்ணி சிலது சோறு வாச்சி.
இது சோறு தான் கூட. அம்மா வேற.
அந்த நிற்கிறாக்கா பெரிய சோறு
ஆனா என்ன சாப்பாடு விருப்பம் உங்களுக்கு சாப்பிட?
ஆனால் புட்டு.
புட்டு தான் விருப்பமே சாப்பிட.
எனக்கு 3 நேரம் புட்டை கொடுத்தாலும் சமையல்
கடை சாப்பாடு சாப்பிட விருப்பம் இல்லை.
இல்லை.
கடை சாப்பாடு வச்சு சாப்பிடுவேன். நான் ஒன்றும் பெருசாக வேண்டியும் கொடுக்குறேன். நானே வீட்டில் செய்கிறேன். மகள் என்ன கவலை. அது சரி, அழுத அழுதா நான் அப்படி செய்தாலும் அழுத அழுதான் குசுமிக்கிறேன், அழுத அழுதான் செய்வேன்.
தம்பியார் பாக்குறது.
ஆமாம்.
அப்ப அம்மா சொல்லியிருக்கலாம் நீங்க அளவுனா அளவுனா சொன்னீங்களே. நீங்க பெரிய ஆளாகி என்னவாகணும்?
நான் போலீஸ்.
ஏன் போலீஸ் ஆகணும்? போலீஸாக தான் விருப்பமா?
ஓ.
அங்கேயும் தோட்டங்க வச்சு நாங்கள் வன்னியிலேயும் கச்சான் பயிறு காப்பு எல்லாம் தந்தது. நாங்கள் இந்த இல்லை பிள்ளை ட்ரைனிங் இருந்தாதானே அவங்க தர தர வச்சு வச்சு உண்டாக்கி பயன் அடைஞ்சு நாங்களாம் இதுக்கு வந்த இல்லை பிள்ளை ட்ரைனிங்காலேயே போகும். 16 17 வயசுலேயே நான் இருக்கிறேன்.
எவ்வளவு காலம் இருந்தீங்க ஐயா?
நான் 2 பேருக்கும்
2 வருஷமா இருந்தீங்க. அது பிறகு விட்டுட்டு வந்துட்டீங்களா? இல்ல
இல்லை விட்டுட்டு வந்தேனே இவ வருத்தத்தை வேற காடி போடுங்க. நான் வந்து மூளை தடுமாறி இயங்கக்கூடாது.
அது பிறகு நீங்க விட்டுட்டு வந்துட்டீங்க.
ஓ, அதுக்கு ரவியை கொண்டு வந்து விட்ட வேணும். சண்டைகளுக்கெல்லாம் போதும். ஆனரோ சண்டைக்கு மட்டும் போனேன். மற்றபடி கொண்டு
கடைசி நேரம் ஆனையிறவு சண்டைக்கு போனீங்க, அங்க இருந்த நீங்க. அந்த அனுபவத்தை பத்தி இருக்கா சொல்லுங்களேன், நான் கேட்போம்.
அந்த சண்டையோட சரி. காடி இது பக்கம்தானே ஆனரோ இது நடந்த சம்பவம், பீச்சு வாழை சண்டை.
ஓ ஓ
அதோடையே எனக்கு வருத்தத்தை இதான் சின்ன எடுக்கையில் சண்டை.
அப்ப அந்த பிரச்சனையால அப்புறம் அவங்களாவே உங்களை கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
அவியே
எங்க உங்களோட வீட்டை வன்னியில விட்டவே இல்ல?
தண்ணியிலே நான் சோதியாவுங்களா அந்த
சோதிகா படையன்ல. ஐயோ, யாரோட படையணியில இருந்த நீங்க?
சோதியாவு
அப்படியா? ஆனா உங்களுக்கு ஏதோ 3 பேரெல்லாம் சொல்லி தானே சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க?
துர்கா பேராவாக சோதியாவுடைய.
அவங்களோட பேர் துர்கா அக்காண்டா.
எனக்கு சாலரசி.
என்ன பேர் இயக்க பேர்?
சாலரசி அண்ணாங்க சார் மதன் இயக்க பேர் வந்தவர் பேர் சாலரசி.
சாலரசி. அப்படியெல்லாம் இருந்துட்டு வந்து இப்ப கஷ்டப்படுறேன்னு சொல்றீங்க. என்ன கவலையா இருக்கு. ஆனா என்ன சொல்றேன்,
நான் இப்போ இயக்கம் வந்து அப்படி ஒன்றை நான் ஓடி போனேன்.
ஐயோ கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க, இதுல நான் இல்ல. ஐயோ ஐயோ. ஆனா இப்ப பிள்ளைய பார்க்கணுமே.
அதுதான் எனக்கு இந்த அனுபவத்தை விட வன்னி அனுபவம் கூடன்னு தான் இந்த விக்னத்துல தான் நான் இருக்கிறேன்.
அப்ப அந்த ஒரு தைரியத்துலதான் நீங்க இப்பயும் ஒரு குடும்பம் ஒரு தனி மனுஷியா வந்து போராடி கொண்டிருக்கிறீங்க.
போராடி கொண்டு இருக்கிறாங்க. பல பேர் என்ன மாதிரி எங்களை வழி நடத்தி தன்னை கோப்புக்குள்ள வச்சாரோ கடைசி நேரம் அது என்ன திருடு நடந்து இப்படின்னு வந்து யாருக்கு தெரியும். ஆனால் இருந்திருந்தா ஒரு கரை கண்டு தான் இருப்போம்.
ஐயோ நான் இல்ல, இந்த விஷயத்துக்கு நான் இல்ல.
அக்கா வந்து இன்றைக்கு ஒரு தனி மனுஷியாவும் ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பமாவும் இருந்து போராடுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு தந்த வாயாலேயே சொன்னாங்க. அப்படியான ஒரு தைரியத்தாலதான் இன்றைக்கு ஒரு தனி மனுஷியா இருந்து இவ்வளவு தூரம் இந்த பிள்ளைகளை வளர்த்து கொண்டு வராங்களா?
அதான் நான் நினைச்சேன்.
இல்ல நீங்க என்ன சொல்லுங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீங்க நல்ல நிலைமையில இல்ல, பிள்ளைகள நல்ல நிலைமைக்கு வரணும்ன்றதுக்காக தான் நீங்க இப்படி ஒரு தனி மனுஷியா இருந்து போராடுறீங்க.
ம்
ஆனா சரியான தைரியம் வச்சிருக்கிறீங்க இந்த வயசுலயும். ஓகே, ஒரு மகளை இழந்திருக்கிறீங்க. ஆனா அதுக்கப்புறம் இன்னமும் தைரியமா இருந்து தம்பியை நல்ல நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், நல்லா படிப்பிக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ம்
அப்ப அதனால நீங்க ஒரு காலமும் சோர்ந்து போகாதீங்க. ஆனா நீங்களே சொல்றீங்க, நான் சோர்ந்து போனாலும் நல்ல நிலைமைக்கு வரணும்ன்றதை யோசிச்சு இந்த இடத்துல இருக்கிறேன்.
அதுக்கு
உண்மையா பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனா இன்றைக்கு அக்காவை சந்திக்க வந்ததுல எனக்கெல்லாம் வித்தியாசமான அனுபவம், எனக்கே தெரியாத நிரம்ப விஷயங்கள், நானே கேள்விப்படாம நானே அறியாத நிரம்ப விஷயங்கள் அக்கா சொல்லி இருக்கிறாங்க. அக்காவோட இருக்கேக்க அக்காவோட தைரியமும் தன்னம்பிக்கையும் எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தருது. அட இப்படி எல்லாம் அக்கா உற்சாகமா இருந்து இந்த குடும்பத்தை வளர்க்கணும்னு முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்களே. அண்டண்டைக்கு உழைக்கிற வருமானம் அக்காண்ட கைக்கு வாரையில கிழமைக்கு ஒருக்கா ஒரு 1500 ரூபா 2000 ரூபா காசை தான் கொடுப்பாங்களாம். அதை கொண்டு வச்சுதான் அக்கா தன்னோட சமையலையும் பார்த்து கொண்டு தம்பியோட படிப்பு செலவையும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு இக்கட்டான கஷ்டப்பட்ட சூழ்நிலைக்குள்ள இருக்கிறாங்க. அக்காண்ட இடம் வந்து கடற்கரை சைட்டோட இருக்கிறதால அக்காவுக்கு வந்து இங்க தோட்டங்களோ ஏதோ பெருசா செய்ய இயலாது. ஏண்டா இந்த உப்பு காத்துக்கு இதுக்குள்ள எதுவுமே பெருசா வளர்ச்சி அடையாது. யார பார்த்த நீங்க?
அண்ணியே ஒன்னாது.
அந்நிய பண்ணாவே நேர பார்த்த நீங்க?
அங்கே பாத்ரூம் கழுவி எல்லாம் ஒரு டேர்ன் போட்டு இதுதானே எல்லாம் செய்து போட்டு போவா. சிலர் எழும்பி எல்லாம் செய்வீங்க. நாங்கள் பார்த்துட்டு பெஞ்சு குணத்துல போட்டு விடா.
அப்ப வேற என்ன செய்த நீங்க? நீங்க வன்னியில இருக்கு
முடியே வளருது இல்லை எங்களுக்கு. எப்படி அவ என்ன வச்சாலும் வளராத முடி.
அண்ணாவுக்கு என்ன நடந்துச்சு கூட?
நான் கடைசியாக காணவே கேட்கல.
இது முதல் கடைசி சண்டை நேரம் தான் அண்ணா இல்லையா, இல்ல அதுக்கு முதலே இல்லையா?
யார் தலைவர்?
உங்களுடைய அண்ணாக்கு என்ன?
எங்கண்ணா எங்க வந்துதான் போனவர் எங்கன்னு தெரியாது. நான் அண்ணா வேணும் தலைவருக்கு கேட்குறீங்களா?
உங்களுடைய அண்ணாக்கு, உங்களுடைய அண்ணா என்ன இப்ப வீரஜாவண்டா?
எங்க அண்ணா சொந்தண்ணா தானே கேட்கணும். அவருக்கு கிளிநொச்சி
கிளிநொச்சி அடிபாட்டுல வீரச்சாவா? இப்ப எத்தனையாம் ஆண்டு
98 ஓயாதில் ரெண்டு நடந்தது தண்ணியில்
அந்த டைம்ல? அப்பவே அப்ப நீங்க பார்த்தீங்களா வேற எல்லாம் போயிட்டு?
ஓடி வந்தது.
ஒரு சிங்க பெண்ணா இருந்திருக்கிறீங்க அந்த காலத்துல. அப்படி இருந்து கொண்டு இப்ப இவ்வளவு கவலைப்படுறீங்களா?
என்ன இந்த புள்ள இருந்தா எனக்கு கவலையும் தெரியாது. அதோடையும் துணிச்சலா வளர்த்துருப்பேன். ஆனால் என்ன விட அவள் கொஞ்சம் வேயாது. நான் பொறுமை தான், இந்த கொஞ்சம் பொறுத்து பிடிப்பேன். கோவம் வந்தா அப்புறம் அந்த
என்ன அவ்வளவு தைரியமா இருந்து இவ்வளவு அடிப்பாட்டு பிரச்சனையில எல்லாம் இருந்து இவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் முகம் கொடுத்து இப்ப வந்து
எனக்கு மனம் உடைஞ்சது மகளின் இது தனியான. மற்றபடி நான் எப்பவும் தைரியம் இதாக தான் இருப்பேன். சோறாவும் மாட்டேன். எவ்வளோ கவலை வந்தாலும் அழுது போட்டு இருப்பேன். அது ஆக்களுக்கு இப்போ உங்களுக்கு இந்த பிள்ளைங்க காதலியால் தான் நான் படத்துட்டு நின்றாடு. ஆஞ்சு கூடி இல்லை நீ ஆய போடுறாரு.
இல்லையா போறீங்களே, எனக்கும் உண்டு.
வெறும் பிஞ்சு.
இப்ப வந்து நீங்க கருவாடு எடுத்து இப்ப உங்களுக்கு வீட்டையே வச்சு நீ இப்ப சாரி இப்ப நீங்க வந்து மீன் எடுத்து அதை கருவாடாக்கினா வீட்டையே வச்சு அதை இருந்து விற்கலாம் தானே?
ஓ, அதான் நான் வீட்டை போட்டு குஞ்சு கொடுத்தேன்.
அதுவும் உங்களுக்கு ஒரு கைத்தொழிலா போகும் தானே?
நான் இப்போ மகள் செத்தோட எனக்கு பப்பெல்லாம் பழுதா போச்சு. அது தடி வட்டி தள்ளடி இப்படி கூடு அடிச்சங்க. அதில் கிடக்கு இந்த கூடு அங்கே பாருங்க, இந்த போட்டிருக்கீங்க. அப்படி கூடு ரீப்பேல அடிச்சு தான் போட்டு விற்கல.
இப்ப அப்படி கூட அடிச்சு தந்தா நீங்க கருவாடு எடுத்து போட்டு விப்பீங்களா?
ஓ, இப்போ கடல் வத்திட்டு
ஓ என்ன
நான் நாளைக்கு 2 போட்டுக்கு தெரிக்கல. இப்படியே வேலைக்கு வார ஓட்டு ஒன்றுக்கு தெரிச்சா அப்புறம் ஒன்றுக்கு தெரிக்கல. இதே இப்படியே கொண்டு அங்கே படுத்துட்டு கொண்டு வர சூடாக கிடக்கும். அதை அப்புறம் நாங்களும் இப்படி மடிக்க விரிச்சு போட்டு அதில் தெரிக்கும்.
இதுல இருந்து தான் எடுப்பீங்க. அப்படி எடுத்தாலும் என்ன ஒரு கிழமைக்கு ஒரு 1500 ரூபா 2000 ரூபா தான். அந்த 2000 ரூபாய்க்காக விடியல இருந்து எடுக்கிறாரு. கஷ்டம் இல்லையா எடுக்க?
10 மணியும் ஆகும். நேரம் 12 மணி ஓட்டு வேற பிந்தினா 12 மணியும் ஆகும் தெரிச்சிட்டு போவேன். இந்த நேரம் இந்த இல்லாட்டி நேரம் ஒன்று விளையாடி வேலைக்கு போடுறோம். 9 மணி 9:30 இந்த நேரம் மூட்டை அனுப்போம் ஒன்று பிள்ளை.
இப்ப சில வேளை மீன் குறைவா பட்டிருந்தா அந்தாண்டு வாராக்கள் எல்லாம் என்ன செய்வீங்க?
அந்த வர்ற மீனை தானே விட்டு போட்டு காசு தெரியும்.
அந்தாண்ட இவ்வளவு ஒரு 100 ரூபா 200 ரூபா அவ்வளவுதான் வரும் உங்களோட வருமானம்.
200 250 அப்படித்தான்.
இதுலன்றது ஒரு இதுதான் நிலையான வருமானம் வந்து இல்ல. ஒரு நாளைக்கு சில வேளை 100 ரூபாவும் எடுத்து கொண்டு போவீங்க.
இல்லை இல்லை.
கிழமைக்கு 1500
5 கிலோ சூட வட்டால் பாருங்க, இப்போ 300 ரூபா போகுது சந்தையில. கூலர் 260 ரூபா அப்படிதான் எடுக்குது. சந்தையில கொடுத்தா தான் அந்த 1 கிலோ சூட காசு 2 கிலோ சூட காசு எங்களுக்கு வரும். கூடப்பட்டத்தான் 500 600 தருவினேன்.
ஓரளவு கூட பட்டாதான் ஒரு நாளைக்கு 500 ரூபாவாவது எடுக்கலாம். இல்லாட்டிக்கு ஒரு 200 ரூபா தான். ஓ இப்ப ஆனா இப்ப ஓகே, இப்ப நீங்க வீட்டை கருவாடு போடக்கூடிய வசதி உங்களுக்கு ஏற்படுத்தி தந்தா
அது இந்த மீனை இப்போ 4 பேர் தங்களுக்கு தேவையில்லைன்றாலும் எங்களை கேட்பின வெட்டி போடுறோம்டா எடுத்து வெட்டி போட்டுட்டு நாங்கள் அப்புறம் கிழமையில வைக்க தானே தெரிக்கிறார். அப்போ கிழமையில இப்போ வார காசை கருவாட்டு காசை அப்படியே வைக்க கழிச்சு கொடுத்தாலும் எங்களுக்கு இந்த விற்கிற வருமானம் வரும்.
இப்ப அதுக்கு என்ன உங்களுக்கு அந்த நெட் மாதிரி ஒரு இதை அமைச்சு அந்த கூடு மாதிரி அடிச்சு தந்தா சரி. அது அப்படி அடிச்சு தந்தா அதை நீங்க காய வச்சு
அது அந்த ரீபேல நாங்கள் செய்யோம். நாம சும்மா அது மஞ்சள் நாள் தடி தடி மஞ்சள் நாள் தடியில நான் தானே ஆம்பளை இல்லை தானே. அப்ப என்ன தெரிஞ்ச மாதிரி போட்டு தகரங்களை தூக்கி வச்சுட்டு தான் காய விடுறாரு.
இப்ப இது வந்து சும்மா பழைய நெட்டால இருக்கு. உங்களுக்கு வந்து இப்படி ஒரு கூடு அடிச்சு தந்தா சரியேன?
ம் ம் தலை முடிஞ்சு வர சூடாக கூலர் எடுக்காது. அப்போ அதை நாங்கள் வீட்டை வச்சு ஒட்டி. ஆனால்
வெட்டி போட்டு நீங்க கடை கொடுத்தா இது உங்களுக்கு இந்த வருமானமே காணும்.
700 ரூபாண்டா பாருங்க. இப்போ இது இண்டி ஒரு வெயில், நாளைக்கும் போட்டால் கருவாடு, நாளை சந்தையில் விட போடும்.
அதுக்கப்புறம் இப்ப அக்காண்ட முயற்சிக்கு அக்காண்ட இருக்கிற சூழ்நிலைக்கு அக்காவுக்கு பண்ண மாட்டா இப்படி ஒரு கூடு அமைச்சு கொடுத்தா அக்கா அதுல வந்து கருவாடு அது கிட்டத்தட்ட ஒரு 3 நாள்ல வருமானம் எடுத்துடலாமா? கிட்டத்தட்ட ஒரு பயிரை போட்டு நாங்க 21 நாள் வெயிட் பண்ணுங்க அது இதுண்டு இதுல பயிர் போட்டாலும் வராது.
இது 3 நாளோட எடுக்கலாம்.
ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் எல்லாம் வெயிட் பண்ணணும். ஆனா இந்த வேலை செய்ய வழி கிடைக்க அது ஒரு 3 நாள்லயே பலன் எடுக்கலாம்ன்றாங்க. அக்கா இப்ப இருக்கிற சூழ்நிலையிலையும் அக்காட்ட இருக்கிற திறமைக்கும் அக்காட்ட இருக்கிற தைரியத்துக்கும் அக்காவுக்கு கட்டாயமா நாங்க ஏதாவது செய்து கொடுக்கத்தான் வேணும். அக்கா வந்து ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பமா இருக்கிறதால அக்காவை உயர்த்தி விடுறதுக்கு நாங்க கட்டாயமா எல்லாருமே சேர்ந்து அக்காவுக்கு ஒரு புதிய முயற்சியோடு கை கொடுப்போம். கிட்டத்தட்ட அக்காவுக்கு இந்த ஒரு கூட அமைச்சு கொடுத்தாலே காணும்னு நினைக்கிறேன். அதோட சேர்த்து அக்காவுக்கு இன்னொரு தொழில் வாய்ப்பை மேற்படுத்தி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா இந்த தொழில் அக்காவுக்கு 3 நாள்லயே செய்யலாமன்றபடியா அக்கா வந்து இதையே பார்த்து கொண்டு வீட்டை இருக்க போறாவாம். அதுக்கப்புறம் அக்கா அந்த கடலுக்கு போற அந்த தொழில் செய்யறதா அக்காவுக்கு ஆர்வம் இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. பாப்போம் அடுத்த வீடியோல அக்கா எப்படி இருக்கிறாங்க, அக்காவுக்கு என்னென்ன செய்ய போறோம்ன்றதை கட்டாயமா பார்ப்போம். இது என்ன கருவாடு அக்கா?
இதுதான் அந்த தொண்டங்கருவாடு. அந்த கிழிச்சு காய விடுறது.
ஏன் அது கிழிச்சு காய விடுறது?
இது வெளிநாட்டுக்கு மிஸ் அனுப்புறது இந்த கருவாடு வேண்டி. அப்போ இது கிழிச்சா தான் அது இந்த இது இந்த கொஞ்சம் சதப்பிடிப்பான மீன் தானே. அப்போ கிழிச்சா தான் இது இந்த பதத்துக்கு வரும். அந்த எல்லாம் வேலியெல்லாம் பல்லா போச்சு, சகரம் மொழி அடிக்கணும்னுட்டு. நான் கோழி வளர்க்குறேன்னா இதான் பிளான். சீட்டொன்று நீக்கு வேண்டி சகரம் அடிக்கணும்னுட்டு.
அப்ப பாப்பா நாங்க உங்களுக்கு ஒரு கூடு மாதிரி அமைச்சு தந்தா சரிதானே? நீங்க போடுவீங்க தானே? எனக்கு நீங்க ஒரு கேட்டுட்டு சொல்லுங்க. கிட்டத்தட்ட அக்காவுக்கு வந்து இந்த கடற்கரை சைட்ல செய்யக்கூடிய வருமானம் வேண்டா கருவாடு போட்டா ஒரு 3 நாள்லயே அதுல இருந்து வருமானம் எடுக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது கருவாடு போட்டு காய வைக்கிறதுக்கு தேவையான அந்த கூடு மாதிரி அடிச்சு தந்தா அதுவே காணுமா. அதனால அக்கா வந்து கிட்டத்தட்ட ஒரு சிங்க பெண்ணா இருந்து தன்னோட குடும்பத்தை மேலும் விருத்தி செய்துட்டு போவாங்களாம். அக்கா முயற்சி செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நான் போற ஒவ்வொரு வீட்டுக்காரரும் தங்களோட முயற்சியை செய்யறதுக்கு என்னவோ தெரியல என்னோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு அவங்களும் தயாரா இருக்கிறாங்க. அவங்க தார உற்சாகத்துல நானும் அவங்களோட சேர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறேன். அக்காவை எப்படி முன்னேற்றி விட போறோம், அக்காவுக்கு என்னென்ன செய்ய போறோம்ன்றதை பார்ப்போம் தொடர்ந்துருது.